பிரச்சனைக்குரிய மருந்து இல்லை. துன்பங்கள் ஏன் விடாப்படியா துரத்துது? நாம நினைச்ச ஒரு விஷயம் நடக்கல, நாம நினைக்காத விஷயம் நடந்து நம்ம வாழ்க்கைய அழிக்கக்கூடியதா போகுது. நீங்க பாலபிஷேகம் பண்ணாலும் சரி, தேனபிஷேகம் பண்ணாலும் சரி, பாத யாத்திரை போனாலும் சரி, இல்ல அங்க பிரதர்ஷனம் பண்ணாலும் சரி, இது இல்லைன்னா எதுவுமே உங்களுக்கு நல்லது நடக்காது. ஸோ நல்லது நடக்கணும், நம்ம குடும்பம் ஜெயிக்கணும், நாம பெரிய வாழ்க்கை வாழணுன்ற விருப்பம் உங்களுக்கு சத்தியமா கிடையாது, அந்த சாயப்பாவுக்கு இருக்குது. ஸோ சாயப்பாவுடைய விஷயத்தை நீங்க பலமா புரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையில நீங்க வளமா வாழ்வீங்க. வளமா வாழணும் தானே. நொடி பொழுதையும் தாமதிக்காமல் சட்டுன்னு கேளுங்க, நீங்க ஆசீர்வாதம் பெற்றவர்களாக மாறுவீர்கள். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, கடவுளுடைய கூற்றின்படி மனுஷனுடைய மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவு. என்னைக்குமே கடவுளுடைய வழிபாடும் சரி, கடவுள்கிட்ட வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளும் சரி, நம்ம வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களும் சரி, ரொம்ப கிரிட்டிக்கல் கிடையாது, ரொம்ப எளிமையானது, ரொம்ப ரொம்ப எளிமையானது. பழகிறதுக்கு கொஞ்சம் சிரமம், ஆனா பழகிட்டா மனசுல அவ்வளவு நம்பிக்கை. நம்பிக்கை மட்டுமா, அவ்வளவு பெரிய பேரானந்த நிலை. அது மட்டுமா, ஒரு பரவச நிலை. அது மட்டுமா, வாழ்க்கையில துணிச்சலான முடிவுகளை நாம எடுக்க முடியும். அது மட்டுமா, வாழ்க்கையில ஏதாவது விரும்பத்தகாத சம்பவம் வந்துடுச்சு அப்படின்னா மீள்வதற்கு நமக்கு மிகப்பெரிய மன திடமும் அங்கே வந்துடும். ஸோ அவ்வளோ நல்ல விஷயங்கள் இங்க ஏகப்பட்டது இருக்குது. ஆனா நாம என்ன பண்றோம், பயத்தின் அடிப்படையில வாழ்க்கைய வாழ்ந்து நாசமாக்கிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய நடக்காத விஷயங்கள் கூட நடந்துடுமோன்னு சொல்லி பயந்து பயந்து முயற்சி செய்யறோம். ஆனா முடிவு ஜீரோல வந்து நிக்குது. எதுக்குக்காக தெரியுமா? நீங்க முயற்சியும் உழைப்பையும் எதை பேஸ் பண்ணி செய்யறீங்க?
எதை பேஸ் பண்ணி செய்யறோம்? பயத்தின் அடிப்படையில. சோ பயம் ஒரு மனுஷனை சாகடிக்குது, அணு அணுவா சாகடிக்குது, ஒரு ஒரு நொடியும் சாகடிக்குது. நம்ம உடம்பு வந்து அணுக்களால் நிறைஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அணுக்கள் என்னைக்குமே ஆக்டிவா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும். அப்போ அந்த அணுக்களுக்கு தேவையான சாப்பாடு என்ன தெரியுமா? நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் மட்டுமே. நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை பத்தி மட்டும்தான் பேசணும், வார்த்தைகளை பத்தி தான் கேட்கணும். சோ இதை தாண்டி எந்த விஷயத்தை செஞ்சாலும் அந்த அணுக்கள், பாசிட்டிவா இருக்கக்கூடிய அணுக்கள் இறந்து போயிடும். அந்த செல்களை உயிர்ப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இறந்து போன செல்களையும் உயிர்ப்பிப்பதற்கு நாம மனசு வச்சா இங்க எல்லாம் நடக்கும். ஏன்னா இப்ப வரைக்கும் உங்க மூச்சு காத்து உள்ள போகுது, வெளியில வருது. மூச்சு காத்து நிற்கிற வரைக்கும் கடவுள் உங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கிக்கிட்டே இருக்கார். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்துருச்சுன்னா உங்க வாழ்க்கையில இனி அர்த்தமும் மாறும், வாழ்க்கையும் மாறும், இருக்கக்கூடிய நட்பு வட்டங்களும் மாறும். எல்லா நல்ல மனுஷங்களையும் ஒரு காந்தம் எப்படி ஈர்க்குதோ அது மாதிரி ஈர்த்து நம்ம வாழ்க்கையில வாழ முடியும். அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி என்னை சுத்தியும் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனுஷனாவே இருந்தாங்க. அப்போ எனக்கு வாழ பிடிக்கல, யாரை பார்த்தாலும் புலம்பல். நாம நம்ம சொந்த கதை சோக கதை சொல்லலாம்னு பார்த்தா அவங்க நமக்கு மேல மூட்டை மூட்டையா வச்சிருக்காங்க. அப்ப அவங்க கதைய நாம கேட்க, நாம கதைய அவங்க பேச, ஒரே சோகமயம், ஆனந்தமயம் இல்லை, ஒரே சோகமயம். சோ இப்படிப்பட்ட இடத்துல தான் நாம இந்த நிமிஷம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். சோக கீதத்தை பாடுறதுக்கா கடவுள் உங்களை படைச்சாரு? என்ன கீதத்தை பாடணும்? ஆனந்த கீதத்தை பாடணும். யாராவது சோகமா இருக்க பிடிக்குமா? யாருக்கெல்லாம் சோகமா இருக்க பிடிக்கும்? சோ ஒரு மனுஷனுக்கும் பிடிக்காது. ஏன்? படைச்ச படைப்புகள் அத்தனை ஜீவன்களுக்கும் பிடிக்காது.
அது எதுவா இருக்கட்டும். அப்போ சோக கீதத்தை ஆறறிவு படைச்ச மனுஷன் மட்டும்தான் பாடுறான். மீதி இருக்கக்கூடிய ஐந்தறிவு படைச்ச எந்த ஒரு உயிரினமாவது சோக கீதத்தை பாடுதா? அதே போல ஐந்தறிவு இருக்கக்கூடிய எந்த உயிரினமாவது எதிர்காலம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைச்சு சோர்ந்து போகுதா? ஆனா மனுஷன் மட்டும் சோர்ந்து போகிறான். ஏன்னா மனுஷன் சோர்ந்து போகிறதுலயே சுகத்தை காண்ற மாதிரி நினைச்சுக்கிறான். மனுஷன் சோர்ந்து போகிறதுல சுகம் இருக்குதுன்னு நினைக்கிறான். ஆனா இது உண்மையும் கூட. நிறைய விஷயங்கள் நமக்கு புரியல. நான் எனக்கு சோகமா இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சோகமா இருக்க முயற்சி செய்யறோம். அது நமக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. சரி, இவர் சோகமா இருக்காரு, இவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ சோகமா இருக்கும்போது நாம என்ன செய்யறோம்? என்ன செய்யறோம்? உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. நீங்க சோகமா இருக்கும்போது என்ன செய்யறீங்க? நீங்க செய்யக்கூடிய செயல் அந்த சோகத்துல இருந்து மீள்வதற்கு ஏதாவது பயன்படுதா? இல்ல அந்த சோகத்துல இருந்து மறுபடியும் சோகத்துக்கு உள்ளேயே போகிறதுக்கு வீழ்ச்சி அடைகுதா? இல்ல சோகமா இருக்கிறன்ற நேரத்துல நாம வெட்டி கதையும் வீண் கதையும் பார்த்துக்கிட்டோ கேட்டுக்கொண்டோ இருக்கிறோமா? கேட்கறதுன்னா போன்ல பேசுறது, பார்க்கறதுன்னா டிவியை பார்க்கறது. அப்போ இந்த மூணு ஆஸ்பெக்ட்ல நீங்க எந்த ஆஸ்பெக்ட்ல இருக்கீங்க? அதாவது எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க? இந்த ஸ்டேஜை நீங்க கிளியர் பண்ணணும். இந்த ஸ்டேஜை நீங்க கிளியர் பண்ணிட்டா இங்க பிரச்சனைகள் தீரும். அப்போ முக்காவாசி பேரு சோகத்துல இருக்கும்போது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, முக்காவாசி பேரு சோகத்துல இருக்கும்போது அந்த சோகத்தை மறைக்க வெட்டி கதைகளும் வீண் பேச்சுகளும் கேட்டுக்கொண்டோ பார்த்து கொண்டோ இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது? சோகம் அப்போதைக்கு மறைஞ்சிருக்குது, ஆனா மறுபடியும் அந்த சோகம் வெளிப்படுது. இப்போ முன்ன இருந்த சோகம் பத்து சதவீதம் வெளிப்பட்டுச்சு. இப்போ எப்பெல்லாம் நீங்க சோகத்துல இருக்கீங்களோ, எப்பெல்லாம் அந்த வீண் பேச்சுகளையும் வெட்டி பேச்சுகளையும் கேட்கிறீங்களோ பாக்குறீங்களோ, அந்த நேரத்துக்கு அந்த சந்தோஷம் வருது. ஆனா உங்களை ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதிகமடி அதிகப்படியான ஒரு சோகத்துக்கு அழைச்சிட்டு போகுது.
ஏன்னா நீங்க அந்த சோகத்தை மறக்க ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துனீங்க. அந்த சந்தோஷத்தோட பின்னணி மிகப்பெரிய சோகமாகவே மாறிவிடும் எதிர்காலத்துல. இப்ப ரெண்டாவது ஆஸ்பெக்டுக்கு வருவோம். சோகத்தை நினைச்சு மறுபடியும் மறுபடியும் சோகம், இது மிகவும் மோசமானது. உங்க உடல்நிலை பாதிக்கிற அளவுல ஒரு சோகத்தை திருப்பி திருப்பி நினைக்கும் போது, அதாவது முதல்ல கூட பரவாயில்ல, வீண் பேச்சு வெட்டி பேச்சு அது கொஞ்சமாவது வாழ வைக்கும். ஆனா இந்த சோகம் இருக்கு பாருங்க, இந்த சோகம் மோசமானதா மாறிடும். ஏன்னா தொடர்ந்து நாம நம்மளை சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். சோ தொடர்ந்து நாம நம்மளை அழிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த சோகமும் தீராது. மூணாவதா ஒரு விஷயத்த சொன்னனே, அந்த சோகம் அருமையான அற்புதமான சோகம். ஆமா, நான் சோகத்துல இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை, இப்ப இதுல இருந்து மீள்வதற்கு நான் எந்தெந்த வழிமுறைகளை ஹேண்டில் பண்ணணும், அதற்கு எங்க இருந்து தொடங்கணும், தொடங்கும் போது வரக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி சமாளிக்கணும், அப்போ அந்த பலத்தை எப்படி பெறணும், பலகீனத்தை எப்படி அழிக்கணும், இது மாதிரி பல விஷயங்களுக்காக அந்த நேரத்தை எடுத்துக்கிறது தப்பே கிடையாது. நீங்க தனிமையா இருக்கும்போது, நீங்க தனியா இருக்கும்போது என்ன செய்றீங்களோ அதுதான் நீங்க. ரைட்டா? நீங்க தனியா இருக்கும்போது என்ன செய்றீங்களோ அதுதான் நீங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில பல கஷ்டத்தை நீங்க மீண்டு வர முடியும். சோ நீங்க தனியா என்ன பேசுறீங்க, நீங்க தனியா என்ன நினைக்கிறீங்க, இதுதான் விஷயம். அப்ப அந்த மூணு ஸ்டேஜில் முதல் ஸ்டேஜ் வீண் பேச்சு வெட்டி பேச்சு. ஸோ நீங்க தனியா இருக்கும்போது வீண் பேச்சிலையும் வெட்டி பேச்சிலையும் நீங்க கமிட் ஆகுறீங்க. இது உங்க காலத்தை அழிக்குது, உங்க நேரத்தை வீணாக்குது, உங்களுக்கு அடுத்த ப்ரொக்ரெசிவா பண்ணக்கூடிய விஷயங்களை தடுக்குது. அப்போ இது சந்தோஷம் தரும்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் இது துக்கமா மாறுது. ஸோ ரெண்டாவது சோகத்தை பத்தியே திரும்ப திரும்ப தனிமையில நினைக்கும் போதோ, தனிமையில அழுவும் போதோ வரக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. ஸோ மூன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், நீங்க சோகத்துல இருக்கும்போது இந்த சோகத்தை தீர்ப்பதற்கு என்ன வழிகள், என்னென்ன ஆரோக்கியமான வழிகள் இருக்கு, அதை எப்படி வந்து ஓவர் கம் பண்றது, எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு வழியை உருவாக்குவதற்காக அந்த சோகத்தையும் அந்த தனிமையையும் பயன்படுத்துகிறோம்.
ஸோ இந்த மூணு ஸ்டேஜில் நான் மூணு ஸ்டேஜும் ஹேண்டில் பண்ணேன். அந்த மூணாவது ஸ்டேஜ் லாஸ்டாக சொன்ன பார்த்தீங்களா, சோகத்தில் இருக்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பலம் பலகீனம், அந்த வழியில போனா என்ன பிரச்சனை ஆகும், ஒரு கன்ஃபியூஷனான ஒரு நேரத்துல முடிவு எடுக்காதது நல்லதா கெட்டதா, இல்லை சந்தோஷமான மைண்டில் முடிவு எடுக்கிறது நல்லதா கெட்டதா, இல்லை சரி சமமான மனநிலையில முடிவு எடுக்கிறது நல்லதா கெட்டதான்னு இதையெல்லாம் அந்த தனிமை, தனிமையில இருக்கிற சோகம் எனக்கு டீச் பண்ணுது. ஸோ டீச் பண்றவனை பொறுத்து வாழ்க்கை. ஒருத்தர் தப்பா டீச் பண்ணா தப்பான வழியில போகும், ஒருத்தர் நல்லதா டீச் பண்ணா நல்லதான வழியில போகும். அப்ப இந்த விஷயங்கள் தான் மிகப்பெரிய விஷயமா உங்க வாழ்க்கையில அமைய போகுது. அப்போ ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கோங்க, நடக்க கூடாத ஒரு விஷயம் நடந்துடுச்சு. சரி, நடந்துடுச்சு, அடுத்தது என்னன்னு யோசிக்கிற இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமா போகும். ஆனா இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. நடந்துடுச்சு, இதுக்கு மேல என் வாழ்க்கையில வாழ முடியாதுன்னா அந்த வாழ்க்கை வீழ்ச்சி அடைய போகுதுன்னு அர்த்தம். அப்போ லட்சம் பேர்ல பத்து பெர்சன்டேஜ் மட்டும்தான் அச்சீவ் பண்ணக்கூடியவர்கள். ஸோ பல விஷயத்தை நான் கத்துக்கிட்டதால அதுல எதெல்லாம் என் வாழ்க்கையில பலத்தை கொடுத்தது, பலகீனத்தை கொடுத்ததுன்னு தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ விவேகானந்தருடைய கூற்றின்படி ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரமும் பலகீனத்தை பத்தியே நினைச்சா அவன் பலத்தை பெற முடியாது. ஆனா பலத்தை பத்தி யோசிக்கும் போது அவன் பலத்தை பெறுவதற்கு உண்டான ஈர்ப்பு சக்தியா அவன் மாறுகிறான். எப்படி ஒரு ஸ்வீட்டு சின்னதா ஒரு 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 கீழே சிந்திருக்கும், அந்த வீட்டுல ஆள் நடமாட்டம் இல்லாம இருந்தாலோ இல்ல ஆள் நடமாட்டம் இருந்தா கூட அந்த இடத்துல அடுத்த ஒரு ஒன் ஹவர்ல எங்க இருந்துதான் அந்த எறும்பு வருதுன்னு. அப்ப இத்தனை எறும்பு உங்க வீட்டுல இருந்தது எப்படி? அப்ப அந்த எறும்பு அங்கதான் இருக்கு. அந்த எறும்பு உடனே உயிர் பெறல. அப்ப ஸ்வீட் இருந்துச்சுன்னா எறும்பு வரும். அப்ப அதே போல பலம் என்ற ஒரு நம்பிக்கை, தைரியம்ன்ற ஒரு எண்ணம் வலிமையான மனசு இருந்துருச்சுன்னா அத்தனை ஈர்ப்பையும் நாம பெற முடியும். அப்ப இதுக்கு மாற்றா இருந்தா என்ன நடக்கும்? பலகீனமான விஷயங்கள் நம்மளை ஈர்க்கும். ஏன்னா நீங்க அந்த மாதிரியா ஈர்க்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு ஏன் மனுஷனுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்களை தாண்டி கெட்டது நடக்குது? இந்த உலகமே அப்படிதான் நடக்குதா? எஸ், உண்மை. எங்க போனாலும் போர். ஈரான் இஸ்ரேல் போர், கொஞ்ச கொஞ்ச மாசத்துக்கு கூட நம்மளையே இந்தியா பாகிஸ்தான். ஸோ ஒரு மாதிரி பயம், சென்னையில தீவிரவாதிகள் வந்துருவாங்கன்னு சொல்லி சென்னையில இருக்கக்கூடிய நம்ம உறவுகள் எல்லாம் பயந்தாங்க. இப்ப இந்த ஏர் கிராஷ் நடந்தது. ஸோ ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு ஏர் கிராஷ் நடந்துச்சுன்னா அடுத்தது மூணு நாலு இடத்துல நடந்திருக்குது பாருங்க. ஸோ இது என்ன நடக்குதுன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சம்பவம் நாட்டுக்குள்ள ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துதுன்னா அடுத்தடுத்த நாலு அஞ்சு சம்பவங்கள் அது ரிலேட்டடா நடக்குது. இதுக்கு முன்னாடி எதுவும் நடக்கல. அப்போ ஒரு விஷயம் அதுக்கு ஓப்பனா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாகிஸ்தான்ல கஜகஸ்தான்ல ஒரு பிரச்சனை, இதே மாதிரி சில விமானம் தரையிறக்கப்பட்டது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள். இதுக்கு என்ன அப்படின்னா ஒரு வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகுது. அந்த வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகிறதால அது செயல்பட ஆரம்பிக்குது. அது செயல்படும் போது விளைவுகள் மோசமானதா மாறுது. ஸோ செயல்பட ஸ்டார்ட் பண்ணுது, அப்ப விளைவுகள் வரல. அந்த செயல்படும் தன்மை முடியும் போது விளைவுகள். அப்ப நாம நினைச்சா மாத்திட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விகள் வரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாம நினைச்சா மாத்தக்கூடிய சக்தி ஒவ்வொரு மனுஷனுடைய மனசு அவ்வளவு பவர்ஃபுல், அவ்வளவு பவர்ஃபுல். இது வந்து சாதாரணமா எடுத்துக்க வேண்டாம். மனுஷனுடைய மனசுன்றது, மனுஷனுடைய மனசுல எந்த மாதிரி விதைச்சு வச்சிருக்கோமோ, எந்த மாதிரி விதைச்சு வச்சிருக்கோமோ அந்த விதை இருக்குல்ல, அதுதான் ரிசல்ட். ஸோ நாம எவ்வளவு விதைச்சு வச்சிருக்கோம் தெரியுமா? என்ன விதைச்சு வச்சிருக்கோம் தெரியுமா? எதிர்மறை எண்ணங்கள். என் வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணு அவ லவ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். என் வீட்டில் இருக்கக்கூடிய பொண்ணு குடும்பத்துக்கு மானத்தை கெடுக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். என் பொண்ணு யாரையாவது கூட்டிட்டு ஓடி போயிடுவாங்களோன்னு நினைக்கிறோம். ஸோ யாரு அதிகமாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அப்படியே நடக்கும். அதாவது நடக்கிறதுக்கு முன்னாடியே இது நடக்குதுன்னு யாரு உங்களை வந்து முடிவு பண்ண சொன்னாங்க? அப்போ உங்க பொண்ணு உண்மையிலேயே ஒருத்தரை விரும்பலாம், உண்மையிலேயே அவரை கல்யாணமும் பண்ணிக்கலாம். ஆனாலும் உங்க மானம் மரியாதை கெடாது. அதை புரிஞ்சுக்கணும். அப்போ ஓடிடுவாளோ, குடும்பத்துக்கு கெட்ட பேரை வாங்கிடுவாளோன்னு நினைச்சு இரவும் பகலும் அதையே நினைக்கிறீங்க. வேலை பார்க்கும்போது அதை நினைக்கிறீங்க. டிவியில சில விஷயங்கள் அதுக்கு ரிலேட்டடா ஓடுனாலும் சரி, இல்லை ஏதாவது வந்து ஒரு ஒரு குக்கிங் சேனலை நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அப்பையும் அதை நினைக்கிறீங்க. இப்போ நீங்க சில சம்பவத்தை பார்க்கும்போது அதுக்கு ரிலேட்டடா இருக்கிறது கூட பரவாயில்ல, ஏதோ நம்ம அதை பார்த்தோம் அதனால. ஆனா இங்க எதுவுமே நடக்கல, சம்பந்தமே இல்லாம நினைக்கிறீங்கன்னா உங்க மனசுல எவ்வளவு தூரம் அதை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. அந்த ஆக்கிரமிப்போட வெளிப்பாடுதான் அதே போல நடந்துச்சு. கடவுளே, நான் எத்தனை தடவை கேட்டேன், என்னோட பெண் என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, குடும்பத்துல ஒரு மானத்தை உருவாக்கி கூடாது, அத்தனை தடவை கேட்டனே சாயப்பா, நீ இப்படி பண்ணிட்டீன்னா நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஏன் கேட்டீங்க? நடக்கிறதுக்கு முன்னாடி நாம ஏன் ஜட்ஜ் பண்ணோம் இப்படி நடக்க போகுது? அப்ப ஈர்ப்பு அந்த விஷயம் தெரியுதா உங்களுக்கு? எதை நோக்கி பயணப்படுறோமோ அது நம்மளை ஈர்க்கும். அப்போ பயணப்படக்கூடிய இடம் தப்பு, மாத்தணும். இடம் தப்பான இடத்த இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும், நடந்தே தீரும். அப்ப இதுல இருந்து உள்வாங்கி உங்க வாழ்க்கைய வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இங்க கடவுள் கொடுக்கிறார். என்ன தெரியுமா? நேர்மறையா இரு, பாசிட்டிவா இரு, எது வந்தாலும் அதை தாண்டி போ, தயங்காத. நீ தயங்குறன்னா எந்த விஷயத்தையும் செய்யல, இல்ல அதை செய்யணும்னு நீ நினைக்கல. நீ நினைக்காத வரைக்கும், நீ செயல்படாத வரைக்கும் உனக்கு துன்பங்கள் உன் கூட தான் இருக்கும்.
அதை நீ விரட்டணும்னா நீ எழுந்துரு. நீ எழுந்திருக்காத வரைக்கும் அதை விரட்டவே முடியாது. நீ என்னதான் ஆயிரம் பாலபிஷ ஆயிரம் குடத்தை வச்சு எனக்கு தண்ணி எடுத்து ஊத்துனாலும் பாலபிஷேகம் பண்ணாலும் ஆயிரம் பேருக்கு லட்சம் பேருக்கு அன்னதானம் கொடுத்தாலும் உன் மனசுல இது இல்லைன்னா எதுவும் இல்லை. இது ஒண்ணு இருந்துருச்சுன்னா எல்லாமே உனக்குள்ளே வந்துடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை முறையை மாற்றுங்கன்னு சொல்லி இந்த பதிவின் மூலமா அவர் சொல்றாருன்னு புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனநிலை எப்படிப்பட்டது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் சரி, நம்பிக்கையோட செயல்படுங்க. வானம் பூமி என்ன ஆனாலும் சரி, நாம் காப்பாற்றப்படுவோன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.